இன்றைக்கி நம்ம வீட்லேயே ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிற கருவேப்பிலையில் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நம்ம நாட்டு கீரை ரெசிபிங்க. டேஸ்ட்டும் ஹெல்த்தும் ரெண்டும் சேர்ந்து இருக்குங்க. கருவேப்பிலை ரெண்டு கப் எடுத்திருக்கேன்.
வாஷ் பண்ணிவிட்டு உணர்த்தி வச்சுருக்கேங்க. இலையில நீர் இருக்கக்கூடாது.
மண் சட்டி சூடானதும் கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு கப் கருவேப்பிலையை ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கிக்கிறேன். கருவேப்பிலை வதங்கிருச்சுங்க, மாற்றிட்டேன். இப்போ அதே மண் சட்டியில் கால் டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு காரத்துக்கேற்ற வரமிளகா, சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. அதில் பாதி எடுத்து வறுத்துக்கிறேங்க. வதக்கினதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பாதி அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்குங்க, அதையே சேர்த்துட்டு கரகரன்னு அரைச்சிக்கலாம். பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. மண் சட்டி சூடானதும் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன். அரைச்சி வச்சுருக்கிற கருவேப்பிலை தொக்கை சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயத்தூள் சேர்த்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இறக்கிடலாங்க. கருவேப்பிலை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. கருவேப்பிலையில் விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்குங்க. ஹேர் ஃபால் ஆகிறத குறைக்குதுங்க. Thanks for watching guys.